என் காலை முதற்கண் வணக்கம். காலை முதற்கண் வணக்கம். வணக்கம். நான் பேச வந்துள்ள தலைப்பு கனவு. கனவு என்றால் என்ன? கனவு என்றால் உங்களுக்கு ஞாபகம் வருது, நைட்ல தூங்குறது தான் கனவுன்னு நீங்க நினைப்பீங்க. சில பேருக்கு அப்படிதான் இருக்கும். கனவு என்றால் ஒரு லட்சியத்தை குறிப்பது தான் கனவு என்று சொல்வார்கள். அதே போல் நம் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா ஒரு கனவு கண்டார். அந்த கனவு என்றும் பலித்து கொண்டிருக்கிறது, நாளையும் பலிக்கும், என்றும் பலிக்கும். தேசிய நூலாக மாற்ற வேண்டும் என்று திருக்குறளும் நாம் கனவு கனவு காண்கின்றோம். திருக்குறளும் கனவாக மாற கனவு கனவு என்றால் என்ன? நம் க கனவு காண்பதும் நம் முயற்சி செய்வதுதான் கனவு பலிக்கும். அதே போல் வீறு கொண்டு ஏழு மனமே, வீறு கொண்டு ஏழு மனமே, சேற்று வயலிலே செந்நெல் விளைவிக்க ஏரோட்டி ஏறு விட்டு நாற்று நட்டு நீர் பாய்ச்சி நாளெல்லாம் உழைத்தாலும் பயிர்களுக்கிடையே வளர்கின்ற களையை எடுத்து பின்தானே காண்கின்றோம் நல் விளைச்சல். வீறு கொண்டு ஏழு மனமே, வீறு கொண்டு ஏழு மனமே, வண்ண பறவைகள் வாழ்ந்திடும் கூடு நம்முள் நீர்மேல் கோடு, வண்ண பறவைகள் வாழ்ந்திடும் கூடு நம்முள் பிரிவுகள் நீர்மேல் கோடு, வீறு கொண்டு ஏழு மனமே, வீறு கொண்டு ஏழு மனமே இன்று கவிதையை பாடியுள்ளார் பாரதியார். அதே போன்றுதான் நம் எல்லோரும் கனவு காண வேண்டும். கனவு காண கனவு காண்பது மட்டும் அல்லாமல் முயற்சி செஞ்சால்தான் அந்த கனவு பலிக்கும். முயற்சி செய்யுங்கள். வாழ்த்துக்கள். கனவு எல்லோருக்கும் பலிக்க வேண்டும். நன்றி. வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி.
மோனிஸ் அவர்கள் ஆடவும் செய்வார், பாடவும் செய்வார், இப்படி சிறந்த முறையில் பேசவும் செய்வார். நல்ல பேச்சாற்றல், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நிறைவாக இந்த நிகழ்ச்சி முடிவுக்கு வந்திருக்கிறது. சிறந்த முறையில் பேசிய மாணவர்களை பாராட்டுகின்றோம், வாழ்த்துகின்றோம், போற்றுகின்றோம். மதிப்பெண்கள் இங்கே பதிக்கப்பட்டிருக்கிறது, அறிவிக்கப்படும். ஆக அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தை பொறுத்தவரையில் இப்படிப்பட்ட விழாக்களை நடத்தி மாணவர்களை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே நான் மனமுற இந்த அமைப்பையும் கல்வியாளர் மரியாதைக்குரிய கோவிந்தராஜ் அவர்களையும் பாராட்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், நிச்சயம் உலகம் பாராட்டும். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக முதல் நிகழ் நிகழ்வை நடத்தி கொடுத்த கவிஞர் தாமரை பூவண்ணன் அவர்களுக்கும் மற்றும் முனிவர் வேதரத்னம் அவர்களுக்கும் முதல் முனைவர் லாவண்யா அவர்களுக்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளையின் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். முன்வரிசையில் ஐயா அவர்கள் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக இரண்டாவது நிகழ்வு கல்லூரி மாணவர்களுக்கான பேச்சரங்கம். தலைப்பு லட்சியம். லட்சியம் என்ற தலைப்பில் கல்லூரி மாணவர்கள் அடுத்த அமர்வுக்கு தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டாம் அமர்வுக்கு தலைமையேற்று பேச்சரங்கு நிகழ்வு கல்லூரி மாணவர்களுக்கான லட்சியம் என்ற பேச்சரங்கை தலைமையேற்று நடத்தி கொடுக்க கவிஞர் முல்லை பாண்டியன் அவர்கள், செயலாளர் முத்தமிழ் மன்றம் திருக்குவளை நாகை நாகைப்பட்டினத்திலிருந்து வருகை புரிந்து நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளையின் ஏழாவது சங்கமம் நிகழ்வுக்கு பேச்சரங்கத்தை நடத்தி கொடுக்க தலைமையேற்று நடத்தி கொடுக்க கவிஞர் முல்லை பாண்டியன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். முன்னிலை வகிக்க திரு எஸ் மஞ்சுளா அவர்கள், பன்னாட்டு பெண் சங்கம் ஜேசி ஜேசி ஜேசிஐ நாகை மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்துள்ள எஸ் மஞ்சுளா அவர்களையும் மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். முனைவர் செக வீரரா வீரராசன் திருவாரூர் மாவட்ட புலவர் பேரவை ஐயா அவர்களின் தலைவர் அவர்களையும் மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம்.